ஒரு முக்கியமான வீடியோ. 10th எக்கனாமிக்ஸில் இருந்தும் நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். 10th எக்கனாமிக்ஸ்லேருந்து நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான ஒரு வீடியோ தான். இந்த லெசன் வந்து எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னவங்களா இருக்கட்டும், இல்லை நான் படிச்சுட்டேன் ஒரு ரிவிஷன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த லெசனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான points at the same time exam point of வியூவில் எதெல்லாம் எக்ஸ்பெக்டடாக கேட்பாங்களோ அதை மட்டும் பார்க்க போகிறோம். Box information, book back answers and exam ரிலேட்டடாக தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த லெசன் வந்து எதை பற்றின லெசன் அப்படின்னா பார்த்தீங்கன்னாப்பா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதனுடைய வளர்ச்சி, இதை வந்து 10th தான் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் நான் அதில் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தினா என்ன, நாட்டு வருமானம்னா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துருப்பாங்க. நமக்கு அதில் வந்து ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது மொத்த நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிஎன்பியை தான் என்னது, கிராஸ் நெட் ப்ராடக்ட் அப்படிங்கிறது தான் ஜிஎன்பி. அந்த ஜிஎன்பிக்குள்ள ஃபார்முலா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஜிஎன்பிங்கிறது என்ன அப்படின்னா C plus I plus G plus X minus M plus NFIA. அதாவது சிங்கிறது நுகர்வோர், முதலீட்டாளர், அரசு செலவு, ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டிலிருந்து பெறப்பட்ட நிகர் வருமானம். இது ஒரு புக் பேக்ல கொஷின்ஸாக கொடுத்துருந்தாங்க முந்தி உள்ள இதில் ஸோ ஜிஎன்பிங்கிறது மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மொத்த நாட்டு உற்பத்தியை கணக்கிடக்கூடிய ஃபார்முலா என்னதுப்பா? GNP equal to C plus I plus G plus X minus M plus NFIA. NFAங்கிறது வெளிநாட்டிலிருந்து நீட்டப்பட்ட நிகர வருமானத்தை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா NFAA அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து தலா வருமானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். தலா வருமானத்தோட சூத்திரம் என்ன அப்படின்னா, ஃபார்முலா என்ன அப்படின்னா நாட்டு வருமானம் பை மக்கள் தொகை. தலா வருமானத்தோட ஃபார்முலா என்னதுப்பா? நாட்டு வருமானம் பை மக்கள் தொகை அப்படிங்கிறது தான் தலா வருமானத்துக்கான சூத்திரம். சரியா? அடுத்து பாருங்க, ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த கருத்து வந்து யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா சைமன் குஸ்னட் அப்படிங்கிறவர் வந்து 1934ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தியிருக்காரு. 1934ஆம் ஆண்டு சைமன் குஸ்னட் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் எது அப்படின்னா இந்த ஜிடிபி அப்படிங்கிறது. சரியா? 1934ஆம் ஆண்டு சைமன் குஸ்னட் என்பவரால் ஜிடிபி அப்படிங்கிற ஒரு நவீன கருத்து என்னாச்சு, உருவாச்சு. ஓகேயா? அடுத்து உங்களுக்கு தெரியுமா, பாக்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் குரூப் 4 எழுதியிருந்தவங்களுக்கு தெரியும், மேக்ஸிமம் கொஸ்டின் அவங்க எடுத்திருந்தது வந்து இந்த பாக்ஸ்ல இருந்தும் புக் பேக்ல இருந்தும் தான்ப்பா எடுத்திருந்தாங்க. ஸோ அதில் நம்ம ரொம்ப கிளியராக இருக்கணும். இன்னொன்று, நம்ம எல்லாம் படிச்சிருப்போம், பட் எதெல்லாம் ரொம்ப எப்போ கேட்டாலும் தெரியணும்னா இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். சரியா?
அதுதான் நான் இப்போ வீடியோவை கொடுக்குறேன். இங்கே பாருங்க, அதாவது தனிநபர் வருமானத்தை பற்றி ஒருத்தர் எழுதியிருக்காரு. எந்த வருஷம் எழுதியிருக்காரு அப்படின்னா 1867-68 முதல் முதலாக தாதாபாய் நௌரோஜி. அந்த புக்கோட பேர் என்ன பேர் அப்படின்னா வறுமையும் பிரிட்டனுக்கு எதிரான இந்திய ஆட்சியும். இது +1 +2ல இந்த பாயிண்ட் இருக்கு. ஸோ ரொம்ப முக்கியம். சரியா? 1867-68 முதன் முதலா தாதாபாய் நௌரோஜி வந்து வறுமையும் பிரிட்டனுக்கு எதிரான இந்திய ஆட்சியும் அப்படிங்கிற புக்ல தனிநபர் வருமானத்தை பத்தி எழுதியிருக்காரு. சரியா? தனிநபர் வருமானத்தை பத்தி எழுதினவங்க யாரு அப்படின்னா தாதாபாய் நௌரோஜி. எந்த வருஷம் எழுதியிருக்காங்க அப்படின்னா 1867-68 எழுதியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். இடைநிலை பண்டங்களினுடைய மொத்த மதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா இறுதி பண்டங்களுடைய மொத்த மதிப்புக்கு சமமா இருக்கும். பாக்ஸ்ல கொடுத்துருக்கிறதுனால படிச்சு வச்சுக்கோங்க. சரியா? இடைநிலை பண்டங்களின் மொத்த மதிப்பு வந்து இறுதி பண்டங்களுடைய மொத்த மதிப்புக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சமமா இருக்கும். சரியா? அடுத்து ஒரு முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின் பாருங்க. புள்ளியியல் துறை அமைச்சரவைக்கு கீழே இருக்கக்கூடிய மத்திய புள்ளியியல் அமைப்பு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாக்கிறது. அதாவது புள்ளியியல் துறை அமைச்சரவையின் கீழே உள்ள மத்திய புள்ளியியல் அமைப்பு தான் இந்த CSO GDP சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாக்குது. எந்த அமைப்பு பாதுகாக்குதா? மத்திய புள்ளியியல் அமைப்பு பாதுகாக்குதான். இது என்ன பண்ணுது அப்படின்னா தொழில்துறையினோட உற்பத்தியை ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தி உற்பத்தி குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு, CPI போன்ற குறியீடுகளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வெளியிடுது. சரியா? இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சும்மா லைன் மாதிரி தானே இருக்குன்னு நினைப்போம். ஆனால் இதுல இருந்து தான் நிறைய கேள்வி கேட்பாங்க. புள்ளியியல் துறை அமைச்சரவையின் கீழே உள்ள மத்திய புள்ளியியல் அமைப்பு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாக்கிறது. தொழில்துறையின் உற்பத்தியை ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தி தொழில்துறை உற்பத்தி குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு. இதை எப்படி கேள்வியா கேட்கலாம் அப்படின்னா தொழில்துறை உற்பத்தி குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு போன்ற குறியீடுகளை வெளியிடும் நிறுவனம் எதுன்னு போட்டு கீழே நிறைய கொடுத்து அதுல மத்திய புள்ளியியல் அமைப்பு நிறுவனம்னு கொடுத்துருவாங்க. அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்? மத்திய புள்ளியியல் அமைப்பு நிறுவனம். சரியா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து பொதுவா நம்மளுடைய துறையை வந்து முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறைன்னு பிரிப்பாங்க. இதுல வந்து முதன்மை துறை, இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து நான் இதை குறிச்சு முக்கியமா எடுத்துட்டு வந்திருக்கேன். முதன்மை துறை அப்படின்னா தெரியும்பா, வேளாண்மை துறை. இதுல வந்து புக் பேக்லயுமே ஒரு கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்காங்க. வேளாண் துறை, வேளாண் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து முதன்மை துறையில வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கால்நடை, பண்ணைகள், மீன் பிடித்தல், சுரங்கங்கள், காடுகள் வளர்த்தல், நிலக்கரி போன்ற மூலப்பொருட்களை உற்பத்தி செய்தல். இது வந்து முதன்மை துறையில வந்துடும். இரண்டாம் துறையை எப்படி அழைப்போம் அப்படின்னா தொழில்துறை. இதுல கீழே இருக்கிறது உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ வேண்டாம். முதன்மை துறைனா வேளாண்மை துறை, இரண்டாம் துறைனா தொழில்துறைன்னு அழைப்பாங்க. சரியா? அடுத்து மூன்றாம் துறை பணிகள் துறையை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மூன்றாம் துறை அப்படின்னு அழைப்போம். சரியா? பணிகள் துறையை தான் என்ன சொல்லுவோம்ப்பா? மூன்றாம் துறை அப்படின்னு அழைப்போம். ஓகேயா? ஃபர்ஸ்ட் துறை என்ன சொல்லுவோம்? வேளாண்மைன்னு சொல்லுவோம். இரண்டாம் துறை என்ன சொல்லுவோம்? தொழில்துறைன்னு சொல்லுவோம். மூன்றாம் துறை என்ன சொல்லுவோம்? பணிகள் துறை அப்படின்னு சொல்லுவோம். சரியா?
அதுக்கப்புறம் இதில் வந்து ஜிடிபி பற்றின பங்களிப்பு குறித்தின ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. மேம் இதை ஃபுல்லாக படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம். 1950-51 நமக்கு விவசாயம் வந்து எவ்வளோ சதவீதம் பங்களிப்பு கொடுத்துருக்குன்னா 51, தொழில்கள் வந்து 14, பணிகள் வந்து 33. ஆனால் இப்போ 2017-18 நடத்தினதுல விவசாயத்தினுடைய பங்களிப்பு, இதை கேள்வியாக கேட்கலாம். 2017-18 ஜிடிபியில் விவசாயத்தினுடைய பங்களிப்பு என்ன? 17%, தொழில்கள் வந்து 29%. அதே மாதிரி ஜிடிபியில் இப்போ ரீசெண்டாக நடந்த கணக்கெடுப்பில் எது அதிகமான பங்களிப்பை செஞ்சிருக்கு அப்படின்னா பணிகள் துறை தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2017-18 நடந்த ஒரு ஜிடிபி துறை வாரியான பங்களிப்பு கணக்கெடுப்புல அதிக பங்களிப்பை செய்தது எது அப்படின்னா பணிகள் துறை. சரியா? பணிகள் துறை தான் தன்னுடைய. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உலக அளவில் இந்தியா தொழில்துறையில 8வது இடத்தையும், தொழில்துறையில எத்தனாவது இடத்துல இருக்கோம்? 8, பணிகள் துறையில 6. சரியா? இது இந்த கேள்வி வந்து எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் தான். சரியா? அதாவது இந்தியா தொழில்துறையில 8வது இடம், தொழில் 8 தொழில் செஞ்சாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பணிகள் துறை வேலை பணிக்கு போகணும்னா ஆத்த கடந்து போனா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா 8 6ங்கிறது கன்ஃபியூஸ் பண்ணும். அப்ப தொழில்துறையில வந்து 8வது இடத்துலையும் பணிகள் துறையில வந்து 6வது இடத்துலையும் இருக்கு. சரியா? அடுத்து அதுக்கப்புறம் இந்த இது வந்து சும்மா நமக்கு ஓரலாக தான் கொடுத்துருப்பாங்க, அது தேவையில்ல. அடுத்து ரொம்ப முக்கியமானது மனிதவள மேம்பாட்டு குறியீடு. இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடை வந்து யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருப்பா அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்கப்பா. இதை வந்து 1990ஆம் ஆண்டு பாகிஸ்தானுடைய முஹப் உல் ஹக் அப்படிங்கிற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கேள்விகள் தான். மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படிங்கிறது 1990ஆம் ஆண்டு முஹப் உல் ஹக் அப்படிங்கிற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது இப்போ UNDP வெளியிட்ட சமீபத்தில் சமூக வளர்ச்சி மதிப்பீடுகள்ல மொத்தம் 189 நாடுகள்ல இந்தியா எத்தனாவது இடத்துக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா 130வது இடத்துக்கு உயர்ந்திருக்கு. இதுவும் ஒரு கேட்க எக்ஸ்பெக்டட் கொஸ்டின். சரியா? UNDP வெளியிட்ட சமீபத்தில் மனித வளர்ச்சி மதிப்பீடுகளில் இந்தியா 180 நாடுகளில் 130வது இடத்திற்கு உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? மொத்தம் 189 நாடுகள், அதுல நம்ம 130வது இடத்துல இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படிங்கிற சொன்னவர் யாரு அப்படின்னா முகப் உல் ஹக் அப்படிங்கிறவர். அந்த பொருளியல் அறிஞரால தான் 1990ல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதெல்லாம் +1 +2ல இருக்கு. அதனால மொத்த இது வந்து உருவாக்குனவர் யாரு அப்படின்னா 1972ல ஜிங்மே சிங்சே வாங்ஹக் அப்படிங்கிற பூட்டான் அரசர் தான் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா GNH அப்படிங்கிற உருவாக்குனாரு. GNPயை விட GNH ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா இந்த ஜிங்மே சிங்சே வாங்ஹக் அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? அடுத்து அதுக்கடுத்து வந்து நம்ம புக் பேக் கொஸ்டின் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போகணும். ஜிஎன்பியின் சமம் என்ன? ஜிஎன்பியினுடைய சமம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜிஎன்பியினுடைய சமம் என்ன அப்படின்னா ஜிடிபி மற்றும் வெளிநாட்டிலிருந்து நிகரப்பட்ட சொத்து வருமானம் தான் இது சமம். சரியா? நாட்டு வருமானம் அளப்பிடுவது. நாட்டு வருமானம் எதை அளவிடும்? பண்டங்கள் மற்றும் பணிகளினுடைய மொத்த மதிப்பை தான் நாட்டு வருமானம் அளவிடும். முதன்மை துறை இதனை உள்ளடக்கியது வேளாண்மை. இரண்டாம் துறை என்னதுப்பா? தொழில்கள் துறை வரும். மூன்றாம் துறை என்ன வரும்? பணிகள் துறை வரும். நம்ம இப்ப ரீசெண்டா நமக்கு எது வந்து அதிகமான வருமானத்தை கொடுத்துட்டு இருக்கு? பணிகள் துறை தான் நமக்கு அதிகமான வருமானத்தை கொடுத்துட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்து ஜிடிபியில் எந்த துறை அதிகமான வேலை வாய்ப்புகளை வழங்குகிறது? அதுவும் பணிகள் துறை தான். பணிகள் துறை தான் அதிகமான வருமானத்தையும் கொடுக்குது, வேலையும் அதிகமாக கொடுக்குது. சரியா? அடுத்து பணிகள் துறையில் நடப்பு விலையில் மொத்த மதிப்பு கூடுதல் 2018-19 எத்தனை லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது? 92.26 கோடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மதிப்பிட்டிருக்காங்க. சரியா? அடுத்து வேளாண் பண்டங்கள் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது நாடாக உள்ளது? ரெண்டாவது நாடாக உள்ளது. பணிகள் துறையிலப்பா 6வது இடம். அடுத்து தொழில்கள் துறையில 8வது இடம். ஆத்த கடந்து பணிக்கு போனா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. இந்தியா பிறப்பின் போது எதிர்பார்க்கப்பட்ட ஆயுள் காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா 65 ஆண்டுகள். கீழ்கண்டவற்றில் எது வர்த்தக கொள்கை அப்படின்னா இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வர்த்தக கொள்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ந்து வரும் பொருளாதாரம், தோன்றும் பொருளாதாரம், இணை பொருளாதாரம், எல்லா பொருளாதாரமே சரி. நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்ச நாடு கிடையாது, வளர்ந்துகிட்டே இருக்கும். சரியா? அடுத்து இந்தியாவில் டேஸ் துறை முதன்மையான துறையாகும். பணிகள் துறை தான் இந்தியாவினோட முதன்மை துறை. சரியா? அடுத்து டேஸ் மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவியாகும். எது மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் கருவி? தனிநபர் வருமானம். இரண்டாம் துறையை வேறு விதமாக எவ்வாறு அழைக்கலாம்? நான் சொன்னேன்ல, முதன்மை துறையை வேளாண்மைன்னு சொல்லுவோம், இரண்டாம் துறையை தொழில்துறைன்னு சொல்லுவோம், மூன்றாம் துறையை வந்து பணிகள் துறை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து பாருங்க, மின்சாரம், எரிவாயு மற்றும் நீர் தொழில்துறை. விலை கொள்கை அப்படிங்கிறது எது வரும் அப்படின்னா வேளாண்மை வரும். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரியை தான் ஜிஎஸ்டின்னு சொல்லுவோம். தலா வருமானம்ங்கிறது நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை வரும். C plus I plus G plus X minus M. நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு ஃபார்முலா இருக்குன்னு சொன்னேன்ல, அதுதான் இது. சரியா? அப்போ இந்த லெசனை நீங்கள் ஒரு தடவை படிச்சுட்டு இந்த கான்செப்ட்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. It is purely for revision. ஓகேயா? அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் மீ. இந்த லெசன் 5 லெசன்ஸுமே நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஓகேயா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது TET paper 1, 2 இல்லை SGT படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். தேங்க்யூப்பா, பை.